கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற தேர்தல் சிறப்பு தீவிர திருத்த ஆலோசனைக் கூட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆட்சேபனை தெரிவித்தனர். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் நடைபெற்று வருகிறது. அதில் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பவன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாஜக, கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல்வேறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் வாக்காளர் தகுதி, சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான அவசியம், முக்கிய செயல்பாட்டாளர்கள் யார், முக்கிய செயல்முறைகள், முக்கிய படிநிலைகள், கணக்கெடுப்பு படிவம், கணக்கெடுப்பு படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் ஆகியவை குறித்து எடுத்துரைக்கப்பட்டு அரசியல் கட்சியினரின் பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் அதிமுக மற்றும் பாஜக கட்சியினர் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை வரவேற்பதாகவும் இதுகுறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டனர். அதே சமயம் இந்த கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வட மாநில வாக்காளர்கள் பற்றிய தெளிவான விவரங்கள் இல்லை என்றும் இதுகுறித்து முன்கூட்டியே அரசியல் கட்சிகளிடம் கலந்துரையாடியிருக்க வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் அவர்களாகவே முடிவெடுத்த பின்பு அதனை அனைத்து அரசியல் கட்சியினருக்கு வலியுறுத்துவது என்பது ஏற்புடையதல்ல என்று கூறி ஆட்சேபனை தெரிவித்தனர். மேலும் ஈஷா பகுதியில் உள்ள வாக்காளர்கள் பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்று திமுகவினர் வலியுறுத்தினர். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர்கள், தேர்தல் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என்பதை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்க நிலைகள் தெளிவுபடுத்திக்கிறோம். எனக்கு இப்ப நீங்க சொன்னதிலிருந்து எனக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இந்த 2002 கிராமப்புற வாக்காளர்கள் சம்பந்தமாகவும் 2005 கிராமப்புற வாக்காளர்கள் சம்பந்தமாகவும் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பேட்டில் எதுவும் இல்லை. 29ஆம் தேதிய தினத்தந்தி பேப்பர்ல இருக்கிறது. கிராமப்புறங்களுக்கு கேட்கல, இனிமே பேசிட்டீங்களா?
பக்கத்துல வச்சு, பக்கத்துல வச்சு.
29ஆம் தேதி அன்று தினத்தந்தி பத்திரிகையில வந்திருக்கிறது. கிராமப்புற வாக்காளர்களுக்கு 2002க்கு பின்னால் பிறந்தவர்கள் இந்த 11 அடையாள அட்டைகளில் எதையாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். நகர்ப்புறங்கள்ல 2002, கிராமப்புறங்கள்ல 2005ன்னு போட்டிருக்கிறீங்க. நமக்கு என்ன ஆச்சரியம்னா 2001க்கு 2க்கு பின்னால் 9 தேர்தல்களை தமிழகம் சந்தித்திருக்கிறது. இந்த 9 தேர்தல்களில் வாக்களித்தவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் திரும்ப வாக்காளராக சேர்வதற்கு இருக்கிறதா இல்லையாங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அடுத்து இந்த என்ஆர்ஐ பத்தி நீங்க ஒரு வார்த்தையும் சொல்லலை. என்ஆர்ஐ என்ன அளவுகோல் என்னங்கிறத சொல்லுங்க. பிஎல்ஏ வந்து இப்போ வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு பின்னால் வாக்குச்சாவடிகள் மாறுகிற போது பிஎல்ஏ வந்து என்ன ஆகுது? இப்ப இருக்கிறத நாங்க கொடுக்கறதுக்கு தயங்கிறதுக்கே எது காரணம்னா, எந்த வாக்குச்சாவடியை என்னை வைத்து மையமாக வைத்து கொடுக்கறதுங்கிற தயக்கம் இருக்கிறது. அதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. எஸ்ஐஆரை பொறுத்தவரை இது வழக்கமான சுருக்க சீர்திருத்தம் போதுமானதே தவிர, குறிப்பாக நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பேட்டில் 10வது பக்கம் அதெல்லாம் என்னன்னே தெரியல. இந்திய குடிமக்கள், இந்திய தேர்தல் ஆணையம் இந்திய குடிமக்களுக்காக நடத்தான்னு தெரியல. என்னென்ன போட்டிருக்கிறீங்க? கடந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் பெயர் பொருந்தாத அல்லது இணைக்கப்படாத வாக்காளர்களுக்கு அறிவிப்புகள் வழங்கப்படும் என்று சொன்னாலே 10 தேர்தல்கள்ல பேஜ் நம்பர் 10 தேர்தல்கள்ல ஓட்டு போட்டவர்களுடைய கதி வந்து இந்த 3 விஷயங்கள் அடங்கிருச்சு. அவர்கள் வாக்காளர் தகுதியை உறுதிப்படுத்த அளிக்கும் சான்றுகள் மற்றும் ஆவணங்கள் ஆய்வு செய்யப்படும். மூணாவது என்ன சொல்றீங்க? கடந்த சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு முன் அவர்கள் எங்கு இருந்தார்கள் என்பதை கண்டறிய விசாரணை நடத்தப்படும். அப்படின்னா 10 தேர்தலில் நான் ஓட்டு போட்டதுக்கு பின்னால நீங்க இந்த டிமாண்ட் எல்லாம் வந்து முழுமையாக ஏற்புடையதல்ல. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான், எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் ஏற்புடையதல்ல. பிஎல்ஓ போர்டு உங்களோடு உடன் வருவதா இல்லையாங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல நாங்கள் அதை தெளிவுபடுத்திக்கிறோங்கிறது தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டும்.
போன்ற நடைமுறைகளை எல்லாம் வருகிற பொழுது, புதிய திருத்தங்கள் அல்லது புதிய மாற்றங்கள் வருகிற பொழுது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் கலந்தாய்வு செய்து அதற்கு பிறகுதான் முடிவெடுப்பது என்பது இதுவரையிலும் வந்த நடைமுறை. ஆனால் அவசர கதியிலே தேர்தல் ஆணையம் எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காமல் அரசியல் கட்சிகளை கலந்தாலோசிக்காமல் செய்திருக்கிற இந்த SIR நடவடிக்கை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரிக்கிறது. இதனை ஆட்சேபிக்கிறோம். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க தன்னிச்சையா ஒருதலைபட்சமா எடுத்த முடிவாக தான் நாங்கள் இதை கருத வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நீங்க பீகாரில் உதாரணமா பீகார்ல எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது தெரியும். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த சிறப்பு தீவிர திருத்த அந்த பட்டி ஒரு புத்தகம் கொடுத்திருக்கீங்க, அதுல பீகாரில் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த SIR இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. குறிப்பா வரக்கூடிய 4ஆம் தேதி இந்த விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. நீங்க எப்படி அதை போட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆகவே இது பல்வேறு முறைகேடுகளுக்கும் மக்களின் வாக்காளரின் உரிமைகளை பறிக்கக்கூடிய நடவடிக்கையாக நாங்கள் இங்கே கருத வேண்டிய ஒரு சூழலும் இருக்கிறது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறோம்.
பூத்துகளை பிரிச்சு ஒரு உத்தேசமாக இத்தனை பூத்து எச்சாகும்னு சொல்றாங்க.
இல்ல, இன்னும் பிரிக்கல சார்.
அந்த அடிப்படையில் வராதல்ல.
இல்ல, பிரிக்கல இன்னும். ப்ரொபோஸ்டு.
ப்ரொபோஸ்டு இப்போ ஜனவரி மாதம் கிளியர்.
27 நம்ம இந்த அக்டோபர் 27 நைட்டு வரைக்கும் என்ன ரோல் இருக்கு சார்?
ஓகே, அது கிளியருங்க. ரெண்டாவது, வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தினுடைய பட்டியலில் இருந்து இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், அவர்கள் நீக்குகின்ற பட்டியல் சம்பந்தப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. அதன்படி கொடுப்பீங்களா?
இல்ல, எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் சார், உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன் இந்த எக்ஸசைஸ்ல. இப்போ வந்து யாரும் பேர் வந்து டெலீட் பண்ண போறது இல்ல. உங்களுக்கு வந்து டிராஃப்ட் ரோல் பப்ளிகேஷன் வந்து டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் ஆகும் 9th. அதுல வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8 எல்லாம் வந்து ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு வாரம் எத்தனை பேருக்கு வந்து ஃபார்ம் 6 ப்ராசஸ் ஆயிருக்கு, எத்தனை பேர் வந்து ஃபார்ம் 7 ப்ராசஸ் ஆயிருக்கு, ஃபார்ம் 8 ப்ராசஸ் ஆயிருக்கு, ஃபார்ம் 9, ஃபார்ம் 10, 11, 11A, 11B கொடுக்க போறாங்க ERO.
Sir, நாங்க கேட்கிற கேள்வி, ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியல ஓகே, இவங்கெல்லாம் தேர்ற பட்டியல் ஓகே, இவங்கெல்லாம் செலெக்ஷன் ஓகே பண்ணிட்டு இவங்கெல்லாம் விடுவிக்கப்படுகிற பட்டியல், விடுவிக்கப்படுகின்ற வாக்காளர் பட்டியல், இந்த பட்டியல் ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட வாக்காளர் அதை கொடுப்பீங்களா?
உங்களுக்கு அதனால தான் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் இருக்கு.
எத்தனை நாள் இவ்வளவு நீக்கி இருக்கிறோம், புதிய ரெமுனரேஷன் இவ்வளவு, இந்த காரணத்தினால நீக்கி இருக்கிறோங்கிறத
வரும் சார், அந்த டீடைல்ஸ் நான் சொல்லிட்டேன், கொடுக்க போறோம்
நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 மட்டும் ஒரு மாசம் அந்த டைம்குள்ள இத்தனை விஷயங்கள் நடக்க முடியுமா? இந்த இதை வந்து அவசர அவசரமா ஏன் வந்து தேர்தல் கமிஷன் வந்து பண்ணுது? அதற்கான காரணங்கள் எங்களுக்கு தெரியல. அது ஏற்புடையதாகவும் இல்லை. அது மட்டும் இல்ல, கடந்த 1.5 வருடங்களாக அனைத்து அரசு அதிகாரிகள் எல்லாமே இதில் பங்கு பெற்று நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து திருப்பியும் கொடுக்கறது அது ஒரு பணிச்சுமை தான். அது வந்து திருப்பி ஏன்னா ஏற்கனவே பண்ணியாச்சு. அப்ப திருப்பியும் வந்து அதுக்கு ஏன் எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வரீங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்குது. அதே சமயத்துல வெளிநாடு வாழ் மாணவர்கள் நிறைய பேர், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, வெளிநாட்டுல படிக்கிறாங்க. அவங்களுக்கான என்ன பண்ண போறீங்க? அவங்களுக்கு என்ன அப்ளிகேஷன்ஸ், ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஏதாச்சும் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறீங்களா?
சார், நான் சொல்லிட்டேன்.
அதற்கான
ஆன்லைன்ல வந்து ஃபில் பண்ணணும் எனுமரேஷன் ஃபார்ம். அது வந்து செகண்ட் வந்து சப்போஸ் வந்து ஓவர்சீஸ்ல இருக்காரு, வெளிநாட்டுல இருக்காரு.
இல்லை, நம்ம இன்னும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல. இது ஷார்ட் டைம்ல எங்கேயுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி திடீர்னு பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்த்து இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்றதுக்கு அவங்களுக்கு கால அவகாசம் வேணும்ல. படிக்காதவங்களுக்கு எப்படி நம்ம இவ்வளோ பெரிய ஃபார்ம் எல்லா காலமும் ஃபில் பண்ணி கொடுங்க நம்ம சொல்றோம். அவங்க இதை வாங்குறதுக்கே ஒரு மாசம் ஆகுது. நம்ம ஒரு மாசத்துல இந்த கேம்பெயின் முடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏற்கனவே பூத் லிஸ்ட் ஷார்ட் டைம்ல நம்மளால கொடுக்க முடியறது. ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் வெளியூர்லேருந்து வந்து வாங்கி ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகவும் சிரமமா இருக்கும். இப்போ இங்கிருந்து ஒரு வேற இடத்துல குடி போயிருப்பாங்க, வேற தொகுதியில நம்ம மேடம் சொன்ன மாதிரி நம்ம மாத்தி மாத்தி கொடுக்குற அதே நம்மளால சரி பண்ண முடியாத நேரத்துல இப்போ திடீர்னு இது நெருக்கடி கொடுத்தா எலெக்ஷன் நேரத்துல ஷார்ட் டைம்ல பண்ண முடியாதுங்கிறது என்னோட தீர்க்கதரிசனம்.
இன்க்ளூட் பண்ணும்போது அது ஒரு சஃபிஷியன்ட் டைம் இருக்காது அப்ஜெக்ஷன்ஸ். எங்களோட அப்சர்வேஷன்
ஒன் மந்த் கொடுத்துருவோம் சார். கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா 9 டிசம்பர்ல இருந்து 8 ஜனவரி வரைக்கும் நீங்க claims and objections.
2 months, 2 months, 2 months.
Deleted list வந்து பூத் வைஸா கொடுப்பீங்களா? அப்ப மட்டும்தான் நீங்க சொல்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஆமா, அப்படிதானே சார் வருது. டிலீஷன் வந்து பூத் வைஸ் தானே கொடுக்க முடியும், ஜெனரலா எப்படி கொடுக்க முடியும்
இல்ல, நீங்க டிராப்ட் ரூல் வந்து ஒரு 2 லட்சம் பேருக்கு நான் யாருமே பார்க்க முடியாது.
சார்? பூத் வைஸ் தான் கொடுக்க போறோம், கிளியரா இருக்கு. அதுல எந்த ஒரு இது இல்ல. பூத் வைஸ் தானே நம்ம வந்து எல்லா ஓட்டரும்
சார், மாவட்ட ஆட்சித்தலைவரும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பு முகாமில் நீங்க நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அதை பாராட்டுறேன். ஆனா இந்த பிஎல்ஓ வந்து நீங்க முதல் ஒவ்வொரு பூத்துலையும் மீட்டிங் போடணும். ஏன்னா நீங்க மொத்தமா போட்டீங்க, தொகுதி வைஸா போட்டோம்னா அது அவங்களுக்கு தெரியாது. அதை விட சிறப்பு இதுல என்னன்னா, நீங்க 1க்கு 3 தடவை போறேன்றீங்க, அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டியதுதான். எக்காரணத்தை கொண்டும் தகுதியான நபர்களை நீக்கிறாதீங்க. தகுதியற்றவர்களை நீக்கிறதுல ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை பாராட்டுது. ஏன்னா இன்னைக்கு 1200 ஓட்டு நீங்க பூத் லிஸ்ட்ல கொடுக்குறீங்க. அங்க நீங்க வீடு வீடா செக் பண்ணும் போது பாருங்க, 900 ஓட்டு கூட இருக்குது. இது உண்மையிலே இந்த சிறப்பு திட்டம் நல்ல முறையில இது கொண்டு வந்தீங்கன்னா இந்திய திருநாட்டுக்கு இது ஒரு முன்னுதாரணமா இருக்கு. ஏன்னா 20 ஆண்டு கழிச்சு தான் நாம் இந்த சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்துடுறோம். இந்த திட்டத்தினால அனைத்து கட்சிகளுக்கும் நன்மை தான் இருக்கும். நிச்சயம் இப்ப பீகார்ல இருந்து சேர்த்தேன்னு சொல்றாங்க. பீகார்ல இருந்து சேர்த்தா ஆன்லைன்ல நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆன்லைன்ல நம்ம அதை கண்டுபிடிச்ச அந்த நம்பரை, இவர் கொடுக்குற நம்பரை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். அந்த லிஸ்ட்லயும் நம்ம எடுத்துடலாம். பட் ஆனா இந்த அதிகாரிகள் பிஎல்ஏ வீடு வீடா போறதை நீங்க கம்பல்சரி பண்ணீங்கன்னா இந்த திட்டம் சக்சஸ் ஆகும். அதுதான் இதனுடைய சாராம்சம். முதல்ல உங்களுக்கு அந்த பிஎல்ஓவை பொறுமையானவங்க அவங்க போய் இந்த நோட்டீஸ் தூக்கி வீசுற மாதிரி எல்லாம் பண்ணிடக்கூடாது. வீடு வீடா நீங்க 1 3 டைம் போறீங்க, அதுல பாராட்ட வேண்டிய விஷயம்தான். பட் அவங்க அந்த ரிப்போர்ட்டை நம்ம பொறுமையா இருந்து, சில பேருக்கு தெரியாது, அதை ஃபுல்லப் பண்ண தெரியாது. அவங்க நாமளே ஃபுல்லப் பண்ணி அவங்களுடைய சிக்னேச்சரை வாங்கணும்னா இந்த திட்டம் வந்து உண்மையிலே ஓட்டர்ஸ் எவ்வளவு உண்மையான ஓட்டர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வந்திருக்கு. இதுல நீங்க எல்லாரும் சேர்ந்து பயனடைய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க எந்த அளவுக்கு நம்ம இதை கொண்டு வர்றோமோ அதை அந்த விளிம்பு நிலையில இருக்க மக்களுக்கும் நம்ம அந்த நிகழ்ச்சியை தெரிய வைக்கணும். அதுக்கு நாம விளம்பரப்படுத்தினா தான் இது நல்ல முறையில் இருக்கும். இது நல்ல முறையில் இதை கொண்டு வந்ததுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும்.
அந்த இதெல்லாம் கொடுத்தோம், உங்களை வந்து மீட் பண்ணி கொடுத்தோம். அது மாதிரி இருக்கிறவங்களோட வாக்காளரா இருக்காங்க, அவங்க பேர் இல்லாம இருந்துச்சு. இந்த மாதிரி பழைய வாக்காளர் பட்டியல நிறைய இல்லாம இருக்கிறது ஜனநாயகத்திற்கு ஒரு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. இப்ப இந்த சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அதை வரவேற்கிறோம். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். நீங்க ஆஃப்டர் டிசம்பர் 9 வார வாரம் அடிஷன் டெலிஷன் எல்லாம் கொடுக்கறத வந்து வெளிப்படைத்தன்மையாக BLA 2 கிட்ட கொடுக்கறத வரவேற்கிறோம். அது மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இன்னும் அவேர்னஸ் அதிகமாக கொடுத்து நீங்க இருக்கிற காலகட்டத்துல இங்க வந்து வாக்காளர் பட்டியல சரிவர ஒரு 100% நல்லா இருந்துச்சுன்னா அது ஜனநாயகத்துக்கு வழி சேர்க்கும். தேர்தல் ஆணையத்துக்கும் உங்களுக்கும் எங்களுடைய ஆதரவையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
50ல இருந்து 60 ஓட்டு. இந்த ஒரே முகவரி இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வடமாநில ஓட்டு தான் அதிகமா இருக்கு. அதுல என்னன்னா வந்து அவங்கள வந்து சேர்க்கிறதும் வந்து நாங்க போதும்போது இல்ல ஏற்கனவே ஓட்டர்ஸ் இருக்குன்னா அங்க வெரிஃபை பண்ற அதிகாரிகளை வந்து ஏன்னா வந்து நீங்க கண்டிப்பா எங்களுக்கு யாருங்கிற ஒரு தகவல் தெரியப்படுத்தணும் சார். ஏன்னா வந்து போலி வாக்காளர்கள் வந்து இருக்குங்கிற பட்சத்துல நாங்க ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறோம். அதை வந்து நாங்க தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட நாங்க சொல்றோம். இன்னொன்னு என்னன்னா வந்து பேரூர் தாலுகா ஆபீஸ் ஏன்னா வந்து எந்த அரசு அலுவலகங்கள் முன்பு வந்து இந்த SIR தொடர்புல அவருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுடைய சந்தேகங்கள் தீர்க்கிற மாதிரி தொடர்பு அதிகாரிகளோட நம்பர்களை வந்து விளம்பர பலகையா அதை வைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்க வைக்கிறேன்.
இல்ல எல்லா ERO.
நபர்கள் வந்து நீங்க தகுதி வாய்ந்த நபர்களை வந்து கண்டிப்பா வந்து அவர் வாக்களிக்க வந்து நீங்க வந்து அனுமதி கொடுங்க. அதை வந்து நாங்க வரவேற்கிறோம். அதை பத்தி எதுவும் சொல்ல. ஆனா வந்து ஈஷா யோகா மையத்திற்குள்ள உள்ள என்னன்னா வந்து தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள பர்பசிவா அவங்களுக்கு வந்து என்னன்னா வந்து அப்பா பேர் இது எல்லாமே வந்து கேர் ஆஃப் இருக்கு. அதை வந்து ஐயாவுக்கு வந்து கவனம் செலுத்தி அதை வந்து கண்டிப்பா அதை பார்க்கணும்னு சொல்லி போட்டு கேட்டுக்கொள்ளுங்க.
Thank you.
நன்றி.